நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். நீ விசுவாசிப்பா. எப்படி விசுவாசம் வரும்? வார்த்தையை கேட்கறதுனால வரும். இப்ப நம்ம விசுவாசிக்க தெரிய மாட்டேங்குது சில நேரத்துல. அந்த வார்த்தை தெரியல, அதான் நம்ப தெரியல. ஆனா வார்த்தை தெரிஞ்சு நம்ப ஆரம்பிப்போம். இயேசு கிறிஸ்து வந்து லாசருவை எழுப்பு வரல, மரிச்சு போன லாசரு ஆண்டவர் உயிரோட எழுப்பு கொண்டு வர்றார். எப்படி ஒரு மரித்த சரீரத்தை நீங்க யோசிச்சு பாருங்க. இப்பெல்லாம் நம்ம நிறைய பேர் நம்ம வீடியோல சில பேரை பார்க்குறோம், மரித்தவங்களை எழுப்புறாங்க இல்லையா? மரித்தல இப்படியே படுத்திருப்பாங்க, அவங்கள போய் ஜெபம் பண்ணி எழுப்புவாங்க. அப்புறம் ஆனா இது அப்படி கிடையாது. நாலு நாள் ஆச்சு, அடக்கம் பண்ணி சீல் முடிஞ்சு போச்சு, உள்ள கட்டியாச்சு, எல்லாம் முடிஞ்சு போச்சு, எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு எல்லாருக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும் எல்லாம் முடிஞ்சிச்சுன்னு இல்லையா? ஐயோ முடிஞ்சு போச்சுன்னு எல்லாம் அழுதுட்டு இருக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, எங்கேயோ இருக்குதுங்க, வெளியில் நிற்கிறாரு. கல்லை மட்டும் புரட்டுப்பா, நான் பேசுறேன். யோசிச்சு பாருங்க, கல்லை புரட்டுறவன் எப்படி புரட்டுறப்பான்னு தெரியாது, என்னமோ தேவையில்லாம புரட்டுற சொல்றாரு. சரி புரட்டும், நம்ம வேலை என்ன? கல்லை புரட்டுற வேலை தான். நீங்க நீங்களும் அப்படிதான். உங்க வேலை என்ன? கர்த்தர் விசுவாசிக்கிற வேலை மட்டும்தான் செய்யறது அவரு. ஆனா நம்ம எப்படின்னா அது எப்படி ஆகும், அது எப்படி, அதை பத்தி யோசிச்சு அப்பா நீ கல்லை மட்டும் புரட்டு, நீ விசுவாசி. அதான் சொல்றாருப்பா, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். நீ அப்ப கல்லை புரட்ட புரட்டுறது தான் அவங்க வேலை. எத்தனை பேருக்கு புரியுது? விசுவாசிக்கிறது ஏன் வேலை, கிருபையா கொடுக்கறது அவர் வேலை. ஹல்லேலூயா. திறக்க சொல்றாரு, கூப்பிடுறாரு பாருங்க. யாரை பார்த்து கூப்பிடுறாரு? நான் மனுஷன் செத்து போய் நாலு நாள் ஆச்சு என்னோ பேசியிருப்பாங்க பாருங்க. எதுவுமே அவர் காதுல விழல. எத்தனை பேருக்கு புரியுது? எத்தனை பேர் பேசியிருப்பாங்க. ஏன் மாதிரி முன்னே சொல்றாங்கல்ல, வந்திருந்தா முன்னே வந்தா காப்பாத்துறீங்களா எல்லாம் சொல்றாங்க இல்லையா? அவங்க சகோதரிக்கு சொல்றாங்க, இப்படி கா அப்படி அப்படி சொ- எல்லாம் சொல்றாங்க. எதுவுமே அவர் காது விழல. அவர் காதுல விழுந்தெல்லாம் அவர் அப்பா சொல்லிருப்பாரு, போப்பா கூப்பிடுப்பா கூடுப்பா கூடுப்பான்னு. இவர் வீழ்ந்ததெல்லாம் என்ன காதுல விழுந்திருக்குது? கல்லை புரட்டு நான் கூப்பிட போறேன். அல்லேலூயா. அப்போ கூப் கூப்பிடும்போது மா லாசர் வந்தானா அழகா பாச சொன்னார் பாருங்க, லாசர் லாசர் ஏந்திரு, லாசர் லாசர் ஏந்திரு, லாசர் ஏந்திரா தம்பி அப்படியே கூப்பிட்டாரு. தூங்க எழுப்புறோம்ல, இல்லை எந்திரா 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 அப்படியா கூப்பிடுறாரு. ஒரே வார்த்தை ஏந்து வர்றான் பாருங்க, அந்த சராசரம் நடுங்கி இருக்கும் இந்த வார்த்தைக்கு. ஹல்லேலூயா. லாசருவே வெளியே வான்னு சொல்லும்போது அது சாதா நடக்கிறது இல்லைங்க. உயிர் கொடுத்தது எங்க, உயிர் எங்க போச்சு? லாசரு உயிர் அங்க அங்க இருந்து வந்து அந்த நிமிஷத்துல உள்ள வந்து பூந்து அவன் மாட்டி இப்படியே என்ன பண்றான்? ஆனா அப்புறம் தான் சீலை அவுக்குறாங்க இல்லையா? அப்புறம் தான் அவுக்குறாங்க. அப்ப யோசிச்சு பாருங்க, பேசின வார்த்தை நீங்க யோசிச்சு பாருங்க. நான் இப்படி கூட நினைப்பேன் சில நேரத்துல பேசும்போது அது பாதாளத்துல இருந்தா கூட பாதாளத்துல வந்துடும். அது ஏன்னா பாதாளத்துல இருந்தா கூட என்ன பண்றோம்? ஏன்னா வார்த்தை எங்க பாதாளத்துக்கும் போய் இப்ப வேலை செய்யும், பரலோகத்திலும் போய் வேலை செய்யும். அதான் இன்னைக்கு நீங்க அழிந்து போகிற ஆத்மாக்களை பார்க்கும்போது இயேசுவே இவங்களுக்கு உங்களால மாற்றங்கள் கொண்டு வரணும்னா நரகத்துக்கு போகக்கூடிய வாசலை கத்தரை அடைச்சி பரலோகத்து நேரம் ஆண்டவர் திருப்புறவங்களை. ஹல்லேலூயா. கூப்பிடுறாரு இயேசு கிறிஸ்து, லாசருவே. இன்னொன்னு செவி கொடுத்தபடியா ஏன் அது சொல்றாரு அங்கேயே, ஆண்டவரே நான் பேசினா நீங்க வருவீங்க வரும்னு எனக்கு தெரியும், ஆனா சுத்தி நிக்கிறாங்க பாருங்க, இவனு எல்லாம் என்னென்னமோ பேசிட்டு இருக்கிறானுவோ, இந்த பயப்புள்ள கண்ணு பார்க்கணும். நீங்க தவறா புரிஞ்சுக்கூடாது. அவங்க எதாவது நினைச்சுக்குவாங்களோ அதனால அப்படி அப்படி இல்லை, அதனால ஆண்டவர் கூப்பிட்ட வராத போயிட்டா என்ன பண்றது மற்றவங்க அப்படி இல்லை. இவங்களும் விசுவாசிக்கும்படியாய் காரியத்தை செய்யுங்க ஆண்டவரே. ஹல்லேலூயா. இன்னைக்கு நீங்க விசுவாசிக்கும்படியா கர்த்தர் காரியத்தை செய்ய விரும்புகிறார். ஆமென். அப்ப நான் என்ன பண்ணும், வார்த்தை கவனமா கேட்கணும், அதை பேசணும். பேசும்போது லாசருவே வெளில வந்தானா நம்ம ஒரு ஆசீர்வாதம் வராதா என்ன, ஒரு சுகம் வராதா என்ன? ஹல்லேலூயா. அப்ப சீலையில் துற்ற சுத்தி வச்சிருக்கிற ஆளு நீங்க யோசிச்சு பாருங்க, எப்படி சுத்தி வச்சிருந்தாங்களோ என்ன பண்ணாங்களோ நீங்க யோசிச்சு பாருங்க. எப்படி இப்ப நான் ஒண்ணுமே இல்லாமன்னா அப்படியே உட்காரலாம், படுக்கலாம், எழுந்திருக்கலாம். சுத்தி வச்சிருந்தா படுக்க முடியாது, எழுந்திருக்க முடியாது, ஒண்ணும் பண்ண முடியாது. ஆமா தானே? ஃபுல்லா இருக்கு. ஃபுல்லா என்ன பண்ணும்? இப்ப கை இருக்குது, கையை ஊனலாம், கால் இருக்குது, இப்படி மடிக்கலாம், ஏதாவது பண்ணலாம். ஆனா ஃபுல் ஃபுல் சீலையா என்ன பண்ணு சுத்தி இருக்குது, உள்ள ஃபுல்லா சுத்தி இருக்குது. நீங்க யோசிச்சு பாருங்க, கூப்பிட்ட உடனே இப்படி எதுவும் அப்படியே ரோபோ மாதிரி எழுந்திருப்பான். எந்த மடங்குல யோசிச்சுப்பா. இன்னைக்கு அதான் சொல்ல வரேன், எதை விசுவாசிக்கிறீங்களோ எதை நம்புறீங்களோ அது சுற்றப்பட்டு கூட இருக்கலாம், அடைக்கப்பட்டு கூட இருக்கலாம், ஆனா சொன்னா அப்படியே வந்து நிற்கும். ஹல்லேலூயா. அதுதான் கவனமா கேட்கணும், எனக்கு செவி கொடுக்கிறாருன்னு புரியணும். அப்ப மரித்த லாசரு சீலை சுற்றப்பட்டிருக்கிறான், படுத்து இருக்கிறான், அப்படிதானே படுக்க வச்சிருப்பாங்க. சத்தத்தை காணுமே. அப்படியே அப்படியே எழுந்திருக்கிறான், அப்படியே வரான், அப்புறம் தான் அவுக்குறாங்க சீலையை. அப்ப யோசிச்சு பாருங்க, எதுவுமே எனக்கு எது தடை பண்ண முடியாது, எல்லாம் கீழ்படியும், எல்லாம் கீழ்படியும். மரித்த சரீரத்துக்குள்ளார ஒரு உயிர் போய் அது காதல உழுந்து, நீ யோசிச்சு பாருங்க, காதல உழுந்து அதை ஏந்து முடியுதுன்னா மரித்து போன நடக்கிற கிடைக்கிற எல்லா நிலைகளையும் தேவன் உயிர் பெற வைக்க போதுமானவராய். ஆனா நான் விசுவாசிக்கிறேனா, நீங்க விசுவாசிக்கிறேன்னு பாக்குறாரு. ஹல்லேலூயா. அப்ப இன்னைக்கு நீங்களும் நானும் கர்த்தருடைய வார்த்தை கவனிக்கும் போது, கேட்கும் போது, நான் என்ன சொல்லி பேசுறேனோ அது அப்படியே வரும்.